ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆனாலும் முழு வசனத்தை நான் உங்களுக்கு அதை நான் சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் தேவனே, நான் என் தேவனுடைய ஆலயத்துக்காகவும் அதன் முறைமைகளுக்காகவும் செய்த நற்கிரியைகளை குலைத்து போடாமல் இந்த காரியத்தில் என்னை நினைத்தருளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆலயத்துக்குரிய காரியத்தையும் ஆலயத்தினுடைய சகலவித பணிவிடை காரியங்களிலும் குலைத்து போடாமல் இந்த விஷயத்தில், இந்த காரியத்தில் நீர் என்னை நினைத்தருளும் என்று நெகேமியா தேவனிடத்தில் ஒரு நம்பிக்கையோடு ஒரு ஜெபத்தை வைக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த விஷயத்தில் தேவனுடைய உதவி தேவையோ, எந்த விஷயத்தில் ஆண்டவருடைய ஆமென் கை அவனை பலப்படுத்த வேண்டுமோ, எந்த காரியத்தில் ஆண்டவர் அவனுக்கு துணையாய் உறுதுணையாய் நின்று அந்த காரியத்தை கைகூட செய்ய வேண்டுமோ, அந்த உதவியை நெகேமியா உலகத்தில் தேடாமல் உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்தில் அவன் தேடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது நெகேமியாவினுடைய ஜெபத்தில் இருந்த ஒரு விசுவாசத்தையும் நாம் இதில் பார்க்க முடியும். என்ன விசுவாசம்? என்னுடைய எந்த காரியமாய் இருந்தாலும் அந்த காரியத்தை சித்திக்க பண்ண வேண்டுமானால் தேவனால் மட்டும்தான் முடியும் என்பதை அவன் நம்பி அறிந்திருந்தபடினால், தேவனை விசுவாசித்திருந்தபடினால் அவன் தேவனிடத்தில் கேட்கிறான், இந்த காரியத்தில் என்னை நினைத்தருளும். நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்ப கர்த்தர் ஒரு மனிதனை நினைப்பாரானால், தேவன் ஒரு குடும்பத்தை நினைப்பாரானால், தேவன் நம்முடைய காரியங்களில் சூழ்நிலைகளில் அவருடைய நினைவில் நாம் இருப்போமானால், நமக்குரிய காரியங்களையும் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களையும் நமக்குள் நிறைவேற்ற வேண்டிய காரியங்களையும் அவர் துரிதமாய் செம்மையாய் செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதை பார்க்கிற கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள் என்ன, உங்கள் விஷயம் என்ன, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, ஆண்டவரிடத்தில் நெகேமியா ஜெபித்ததை போல தேவனிடத்தில் கேளுங்க. ஆண்டவரே, இந்த விஷயத்தில், இந்த காரியத்தில் என்னை நினைத்தருளும். இந்த ஸ்கூல் காரியத்தில், இந்த காலேஜ் காரியத்தில், ஆண்டவரே இந்த லேண்டு விஷயத்தில், இந்த வீடு வாங்குற விஷயத்தில், குழந்தை இல்லையே அதற்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, ஒரு திருமணத்துக்காக ஜெபிக்கிறேனே, வெளிநாட்டு வேலைக்காக ஜெபிக்கிறேனே, இதில் என்னை நினைத்தருளும் என்று தேவனிடத்தில் நீங்கள் ஜெபிப்பீர்களானால், கேட்பீர்களானால், நினைக்கிற தேவன் நினைப்பது மட்டுமல்ல, உங்கள் காரியங்களை எல்லாம் சித்திக்க பண்ணவும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாய், நன்மையாய், ஆசீர்வாதமாய், மிகுந்த மேன்மையாய் கர்த்தர் மாற்றி கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.